அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசையோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நாம் இன்றைக்கி எந்த விதமான ஒரு மந்திர முறையை பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்போ நாம் பார்க்க இருக்கக்கூடிய மந்திரமானது வந்து பார்த்திங்கன்னா வீரபத்ரருடைய மந்திரம். வீரபத்ரரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா அவர் வந்து சிவனோட அம்சம்தான் அவரும். ஸோ அந்த சிவபெருமானோட அம்சத்தான இந்த வீரபத்ர சுவாமி அவருடைய ஒரு தடை வெட்டு மந்திரத்தை பற்றி தான் வந்துட்டு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து சித்தி பண்ணிடலாம். இதில் வந்து எந்த விதமான ஒரு பெரிய அளவில் பூஜைகளோ இல்லை புனஸ்காரங்களோ எதுவுமே வந்து கிடையாது. இந்த மந்திரமானது ரொம்ப ரொம்ப எளிமையாக சித்தி பண்ணக்கூடிய மந்திரம். இது வந்து பார்த்திங்கனாக்கா உரு கொடுக்கக்கூடிய விதமும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப அதிகப்படியான மந்திர உரு வந்து கொடுக்கணும் அப்படின்ற அவசியமானது எதுவுமே கிடையாது. நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கக்கூடிய அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரமானது எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, அதாவது இப்போ நம்ம ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் போகிறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா எதனா ஒரு தொழிலோ இல்லை மற்ற எதனா ஒரு பிஸ்னஸோ வந்து தொடங்குகிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து முதல்ல நம்மளுக்கு வந்து தடை அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா தடை தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அடித்தளம். ஒரு விஷயத்தில் நம்ம இப்போ ஒரு விஷயத்துக்காக காரியத்துக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தடை வந்து உண்டாயிருச்சு அப்படின்னாக்கா நம்மளால் வந்து கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி அடைய முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மந்திரமானதை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பிரயாணம் போகும்போதும் சரி, இல்லை தொழில் தொடங்குறதும் சரி, இல்லை மற்ற வேறு எந்தாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுதும் சரி, உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உதவியாக இந்த மந்திரமானது வந்து இருக்கும். இதை முதல்ல எப்படி சித்தி செய்யணும் அப்படின்றத நான் வழிமுறையை சொல்லிடுறேன். இந்த மந்திரம் சித்தி செய்யக்கூடிய முறையில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே சொல்கிறது தான், மது மாமிசம் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கக்கூடாது. மது மாமிசம் இருக்கக்கூடாது. இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த மந்திரமானது சித்தி ஆகிடும். இதை வந்துட்டு மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து விநாயகர் சித்தி நீங்கள் பண்ணிட்டு இருக்கணும். கண்டிப்பாக விநாயகர் சித்தி ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சித்தி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு முகம் பார்த்து உக்காந்த மாதிரி தான் இந்த மந்திரம் சொல்கிற மாதிரி இருக்கும். தரையில் வந்து ஒரு விரிப்பு போட்டு அதன் மேலே வடக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். நாள் ஒன்றுக்கு மந்திரமானது 1008 உரு தொடர்ந்து 3 நாள் சொன்னீங்கனாலே போதும், இந்த மந்திரமானது சித்தியாயிரும். நீங்கள் அப்படி வடக்கு முகம் நோக்கி உக்காந்து சொல்லும் பொழுது இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான பசு நெய்யிலான தூய்மையான ஒரு நெய் தான் வந்துட்டு தேவைப்படும். சரிங்களா? ஏன்னா கலப்படமான நெய் வந்து யூஸ் பண்ண வேணாம். சப்போஸ் அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா நல்லெண்ணெயிலே வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்கு, உங்களுக்கு முன்பாக ஒரு விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இப்போ இந்த மந்திரத்தை பாருங்கள், நான் சொல்கிறேன். ஓம் ஓம் அகோர வீரபத்திரா சர்வ தடைகளும் பரந்தோட சிவா. சரி, இதுதான் வந்து மந்திரம். இதை வந்து நீங்கள் சித்தியான பிறகு எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் சரி, வீரபத்திரர் மனசில் நினச்சி ஒரு 21 டைம் நீங்கள் சொல்லிவிட்டு தாராளமாக செய்யலாம். இந்த மந்திரமானது சொல்லக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாமத்தில், அதாவது இரவில் சொல்லலாம். இல்லை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மந்திரமானதை சொல்லலாம். இந்த சொல்லக்கூடிய இந்த 3 நாட்களுமே கண்டிப்பாக மது மாமிசம் அறவே வந்து கூடாது. நல்லபடியாக வந்து இந்த மந்திரத்தை சித்தி செஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லா விதமான தடைகளுமே இருக்கிற இடம் தெரியாமல் விலகி போயிடும்.